சார் இங்க, சார் இங்க பாருங்க.
போயிடலாமா? அப்படியே கூட்டிட்டாங்க, போயிடலாமா?
Sir look here sir.
Sir look here sir.
Sir look here sir. Look here sir.
ஏ அந்த ஸ்டேஜுக்கு போயிடலாம்டா, நல்லா இருக்கும். அண்ணா அப்படியே அந்த
சார்.
ஏ கொஞ்சம் லைட்டை கொஞ்சம் மறைக்காம கொஞ்சம் பின்னாடி போய்ங்க, கொஞ்சம் பின்னாடி போய்ங்க. பிராங்கு இல்லை வந்துட்டான். பிராங்கு எப்படியா?
நாம் பேச அழைக்கிறோம். திக்கி திணறு தேவதை என்ற பாடலின் மூலமாக கோடம்பாக்கத்தில் பேச வைத்த பாடலாசிரியர் முருகன் மந்திரம் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
வீட்டுக்கு போங்க, ரொம்ப டயர்டாக இருப்பீங்க.
வாழ்த்துக்கள். இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இங்க ஒரு அறிவிப்பை சொல்லிட்டு ரொம்ப எடுக்க போறீங்க.
அது எல்லாமே உங்களுடைய பிளெஸிங்கில், என் பங்காளியுடைய ஆசீர்வாதத்தில் நிச்சயம் விரைவில் வரும். நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். அம்மானா எப்போதும் சும்மா இல்லை அப்படிங்கிற மாதிரி தன்ராஜுக்கு அம்மாவாக இந்த படத்தில் வாழ்ந்திருக்கும் நடிகை பிரமோதினி அவர்களை பேச அழைக்கிறோம்.
வாழ்த்துக்கள். இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இங்க ஒரு அறிவிப்பை சொல்லிட்டு ரொம்ப எடுக்க போறீங்க.
அது எல்லாமே உங்களுடைய பிளெஸிங்கில், என் பங்காளியுடைய ஆசீர்வாதத்தில் நிச்சயம் விரைவில் வரும். நன்றி, வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி. அடுத்ததாக நாம் பேச அழைக்கிறோம். அம்மானா எப்போதும் சும்மா இல்லை அப்படிங்கிற மாதிரி தன்ராஜுக்கு அம்மாவாக இந்த படத்தில் வாழ்ந்திருக்கும் நடிகை பிரமோதினி அவர்களை பேச அழைக்கிறோம்.
பண்ணலாம் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டாரு. அந்த ஒரு மொமெண்ட்ல எனக்கு அந்த கிடைச்ச ஒரு ஃபீல் கரெக்டாக கனெக்ட் ஆயிடுச்சு. என்னோட சார் சொன்னது 80% மனிதம், 10% டேலண்ட் அண்ட் 10% உழைப்பு அப்படின்னு சொன்னார் இல்லையா? அப்போயே நான் நினச்சேன் என்னோட கேஸ்டிங் கரெக்டாக இருக்கும்னு. அது நான் வந்து சினிமாவில் பார்த்தேன். கலைக்கூத்தில் வந்து சார் கூட நான் ஒர்க் பண்ணும்போது அதை நான் பார்த்தேன். ஒரு ஆக்டராக அவர் எப்படி அங்கே பெர்ஃபார்ம் பண்ணுறாரு.
அவரோட டேலண்ட் எப்படி வருது, அந்த மனிதத்தோட டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் உணர்வுகளை அவர் எப்படி உள்வாங்கி அதை அந்த மொமெண்ட்ல கொடுக்குறாருன்றது நிறைய இடத்துல நான் பார்த்து வியந்திருக்கேன். தலைக்கூத்தல் பார்த்து உங்களுக்கு எல்லாருக்குமே அது தெரியும். ஆக்சுவலாக கண் கலங்க வச்சிருவாரு அதை பார்த்தா. நாங்கள் ஷூட்டிங்லேயே நாங்கள் எல்லாருமே அழுதுட்டோம் ஒரு சீனில். லைவ் சவுண்ட் போகுதுன்றதுனால எல்லாருமே கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தோம் அந்த ஷார்ட் முடியிற வரைக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் காஃப் பண்ண ஆரம்பித்தாங்க, அழுதுகிட்டு இருந்தாங்க ஒரு பர்டிகுலர் சீனில். ஸோ அண்ட் தலைக்கூத்தல் எல்லாரும் மறந்து இருக்கிற இந்த டைமில் திடீர்னு என்னை கூப்பிட்டு ஜேபி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு நான் பெரிய என்ன சொல்கிறது, thank you so much sir, thank you. அது ஒரு பெரிய ஒரு விஷயமா நான்
அண்ணனுங்க ஒரு
சார் இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க sir. Look look centre sir.
அண்ணன் மணி
Sir இங்க பாருங்க சார். Centre sir. Sir
நன்றி. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் எட்டு திசையும் முட்டி மோதி இன்று நம்பிக்கை மனிதராக இந்த மேடையில் இருப்பதும் அவரை அழைப்பதும் மகிழ்ச்சி. தம்பி முத்துக்குமரன் அவர்களை பேச அழைக்கிறோம்.
என் பத்திரிகையாளர் குடும்பத்துக்கு வணக்கம். உங்களோட சேர்ந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தலைக்கூத்தல் படத்துக்காக அங்கிருந்து கணியனை நேர்காணல் செஞ்சிருக்கேன், அண்ணனை நேர்காணல் செஞ்சிருக்கேன். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பதட்டமா இருக்கு. ஏன்னா எதுக்கு நீங்க உட்காந்துருக்கீங்கிறத. பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற அந்த மானுட சமூகத்தை கொஞ்சம் கையை பிடிச்சி நிறுத்தி பொது உடைமையையும் பொதுவாக நம்ம அலட்சியப்படுத்துகிற நம்மளோட உடைமைகளா இருக்கிற அப்பா அம்மா மனைவி மாதிரியான உறவுகளோட உணர்வையும் கொஞ்சம் சத்தமா சொல்லி செல்லமா ஒரு அறை அரைஞ்சு மனுஷன் மனுஷனா வாழ்றதுக்கான வழியை போட்டு கொடுக்கிற எளிய மனிதர், தமிழ் சொல்லும் அறம் சுரக்கிற சமுத்திரம் சமுத்திரக்கனி அண்ணனுக்கு முதல்ல பெரிய வணக்கம். இந்த கனிவான அகத்துக்கும் கடுமையான முகத்துக்கும் சொந்தக்காரராக இருக்கிற அப்பாக்களுக்கான ஒரு உருவம் தயாரிக்கணும்னா அதான் சமுத்திரக்கனி அண்ணன். அது தமிழ் சினிமா எப்பவும் தவற விட்டதே கிடையாது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமேன்னு கணியன் பூங்குன்றன் சொன்ன வார்த்தைக்கான அடையாளமா இந்த சிறுவனை இந்த மேடையில உட்கார வச்ச கணியண்ணனுக்கு மீண்டும் ஒரு பெரிய நன்றி. சேகுவாரா சொன்ன உடனே ஒன்றை சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். சேகுவாரா சொல்வார், நான் வீழ்ந்து விட்டால் என்ன, என் துப்பாக்கியை ஏந்தி கொள்ள என் தோழர்கள் தயாராக இருக்கிறார்கள், தோட்டாக்கள் ஒருவரும் தூங்குவதில்லைன்னு சொல்லுவார். அப்படி அவருடைய தோட்டாக்களை ஏந்துவதற்கான, துப்பாக்கி ஏந்துவதற்கான இயக்குநர்களை தொடர்ந்து உருவாக்கிட்டே இருக்கிற இந்த சமுத்திரம் என்றும் வற்றாது என்ற பெரிய நம்பிக்கையோடு தமிழ் சினிமா என்றும் வாழும், தமிழ் சினிமா நம்பி வந்த எல்லோரும் நிச்சயம் வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தொடர்ந்து கொடுக்குறவங்க எல்லாருக்கும் நன்றி.
நன்றிப்பா. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க என்று கேட்கும் அளவுக்கு லென்ஸ், தலைக்கூத்தல், காதல் என்பது பொது உடைமை என்று வித்தியாசமான கதைக்களம் கொடுத்த இயக்குனர் ஜெயபிரகாஷ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. மீடியா எல்லாருக்கும் வணக்கம். அப்புறம் ஸ்டேஜில் அமர்ந்திருக்க எல்லா பெரியவங்களுக்கும், டேலண்டடான directors, producers and first time director, actress எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருமே எல்லாமே பேசி முடிச்சிட்டாங்க. இதை கடைசியாக பேச வந்தால் பெரிய பிரச்சனைங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல. பட் நான் ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுறேன். இது வந்து என்னோட ஆக்டிங் டீச்சர் எனக்கு சொன்னது. அவர்கிட்ட ஆக்டிங் கற்றுக்க போனப்போ அவர் சொன்னது, ஜேபி, நான் வந்து உனக்கு பெருசாக ஒன்றும் கற்றுக் கொடுக்க முடியாது. 80% உன்னோட மனிதம், 10% உன்னோட டேலண்ட், இன்னொரு 10% உன்னோட உழைப்பு அப்படின்னு சொன்னார். அது எனக்கு பெருசாக அப்போது புரியல. பட் இந்த ப்ராசஸ் நான் வந்து தலைக்கூத்தல் படத்தோட கதையை வந்து சமுத்திரக்கனிக்கார் சாருக்கு சொன்னேன். அன்னைக்கு அவர் லென்ஸ் கூட பார்க்கல, என்னோட புது பட இயக்குனராக தான் பார்த்தாரு. எந்தவித ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் கதையை கேட்டார். கேட்டு முடிச்சு சாதாரணமாக எல்லாரும் நாளைக்கு
அகிலன் உள்ள வரீங்களா நீங்க? அகிலன், டேய் அகிலன்.
டக்குனு எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபோக்கஸே வராது. ஒரு நிமிஷம் நான் எடுக்கிறேன்.
இல்ல இல்ல, போட்டோவா?
அப்படியே எடுத்துக்க செல்ஃபி.
நம்ம கார்ல தம்பி இவர்கிட்ட கொடுத்துரு. தம்பி பார்த்து கொடு.
Bigg Boss
போடு.
சிறப்பாக இருந்துச்சு சார்.
என்றது.
சாரோட
அந்த கந்தானாவும்
சாரோட
கந்தானா லுக் is side.
First ஷோவே பார்த்துட்டு உங்களுக்கு ஃபோன் நம்பர்.
இந்த பிசினஸ் 10 வருடமாக சினிமாவுக்கு வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தவருக்கு தன்ராஜ் சொன்ன கதை பிடித்து போனது. யார் நடிக்கிறார் என்று கேட்டதும் சமுத்திரக்கனி சார் என்றதும் உடனே ஓகே சொல்லிவிட்டு தயாரிப்பாளராகிவிட்டார். தயாரிப்பாளர் பிருத்திவி அவர்களை வரவேற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
It's okay. Hello. எல்லாருக்கும் வணக்கம். Yeah, my Tamil is not so clear. I'm from Dubai. Thank you everyone for being here and supporting us. Thanks for all the senior directors. Might be my age is very small than your experience. Thanks a lot for blessing Ramam Raghavam. Thank you so much. Actually, it started from when Dhanraj was narrating the story in Zoom call. Then when he told the story, that is one thing. And the second thing he told that Kani Anna accepted the story and he said this film we need to do. So this made me to do this film. From there, my family was extended, and I feel Samuthirakani Anna is like my own brother, and because of him, I did this movie. And now I'm very happy and I'm blessed that we are bringing to the audience. I feel everyone will realize what is an importance between the father and son.
போகலாம். உள்ள எப்படி எல்லாம் ஒரே மாதிரி யூனிஃபார்மும் வந்துட்டாங்க.
Sir look here sir.
Okay அண்ணா சொல்லிடுறேன், எடுத்துட்டு வச்சிடலாம்.
Sir look here sir.
Okay sir. Guna நினைக்கிறேன்.
Sir look here sir. Sir இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க. சார் இங்க, சார் இங்க பாருங்க.
போயிடலாமா? அப்படியே கூட்டிட்டாங்க, போயிடலாமா?
அது பெருசா இங்க வந்து லைட்டு கிடைக்கல.
அப்படியே கூட்டு. ஆமா.
Sir look here sir. Sir look here sir. Sir look here sir. Look here sir.
ஏ அந்த ஸ்டேஜுக்கு போயிடலாம்டா, நல்லா இருக்கும். அண்ணா அப்படியே அந்த பக்கம் போயிடலாம்.
சார்.
ஏய் கொஞ்சம் லைட்டை கொஞ்சம் மறைக்காம கொஞ்சம் பின்னாடி போய்ங்க, கொஞ்சம் பின்னாடி போய்ங்க. ஃப்ராங்கு இந்த வந்துட்டான். ஃப்ராங்கு எப்படியா?